புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. தமிழ்நாட்டில் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்து. காது வெளியில் உள்ளது டைரக்டாக குட்டி போடும், பால் கொடுக்கும். காது உள்ளார உள்ளது முட்டை இட்டு குஞ்சு பொரிக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இடது பக்கத்தில் ஏன் ஜோப்பு வச்சுருக்காங்கன்னு சொன்னாக்கா, அந்த இடத்துல பணத்தை தூக்கி வச்சா இதயம் சந்தோஷப்படும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இந்த ஜோப்பை வலது பக்கம் வைக்கலை. மூதாதையர்கள் இடது பக்கம் ஏன் வச்சுருக்காங்கன்னு சொன்னாக்கா, அந்த பணத்தை வச்சோம்னு சொன்னாக்கா சந்தோஷப்படும். அல்லாஹு சுபானு தாலா உங்களுக்கும் எனக்கும் நிரந்தரமான செல்வத்தை கொடுத்து நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹு தாலா நமக்கு கொடுப்பானாக என்று சொல்லி எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். ஆன்மீக முறையில் ஓதிவிடப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபியை கொண்டு குணமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.